அனைத்து தமிழ் நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் RsPrabukanth. அன்பர்களே, குரு வக்கிர பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த 4 மாத காலங்கள், அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி முதல் தை மாதம் 29ஆம் தேதி வரை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திற்கு அக்டோபர் 15 முதல் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரையில் 4 மாத காலங்களில் ஒரு புதிய வியூகத்தை வகுப்பதற்கான ஒரு அற்புதமான காலமாக இந்த குரு வக்ரம் ஏற்பட பெறுகின்றன. 9 கிரகங்களில் சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த 4 கிரகங்களுக்கும் வக்ரகதி கிடையாது. ராகு கேது இரண்டுமே முன்னோக்கி பின்னோக்கி செல்லக்கூடிய இயல்பான கிரகங்களாகும். சூரியனுக்கு சந்திரன் ஒரே நேர்கோட்டில் செல்வதினால் அதுக்கு வக்ரகதி அந்த கிரகத்திற்கு கிடையாது. வக்ரத்திற்கு உட்பட்ட கிரகங்கள் என்று சொன்னால் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 5 கிரகங்கள். இந்த 5 கிரகங்களில் இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய கிரகங்களா செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான். இந்த 3 கிரகங்களே வக்ரத்துக்கு ரொம்ப உட்பட்டு செய்யக்கூடிய கிரகமாகும். அதனால் இந்த 3 கிரகத்துடைய வக்ர பெயர்ச்சிகளை தான் நம்ம விசேஷமாக எடுத்துக்கொள்கிறோம். அப்படி இருப்பதினால இந்த வக்ரம் என்பது குரு ஏற்படக்கூடிய காலத்திலிருந்து செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்களுக்கு 5வது வீட்டில் சூரிய பகவான் வரக்கூடிய காலத்தில் இந்த கிரகங்கள் வக்கரமடைய செய்கின்றன. அதோடைய விவரங்களை நம்ம அடுத்து வரக்கூடிய காலத்தில் வீடியோவை நம்ம முழு விவரங்களை பார்த்துப்போம். இந்த வக்கரத்தினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 4 மாத காலங்களில் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டு நாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி, 5ஆம் வீட்டுக்கு அதிபதி, அந்த 2 வீட்டுக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு தற்சமயம் இப்போ எங்கே இருக்கு? 7வது வீட்டில் இருக்கிறார். இப்போ 7வது வீட்டில் ஏற்கனவே நல்ல இடத்துல இருக்கிறார், அருமையான இடத்துல இருக்கிறார் குரு பகவான். ஸோ அந்த இடத்துல வக்கரம் ஆவதனால் அந்த கிரகம் உக்கிரமடைய பெறுகின்றன. பொதுவாகவே கிரகம் வக்கரமாயிட்டா நம்ம ஃபுல்லாக அந்த கிரகத்தினால நன்மை நடக்காமல் போயிடுமோ அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உண்மையை சொல்லப்போனால் ஒரு கிரகம் வக்கரம் அடையும் போது அது பவர்ஃபுல் ஜாஸ்தியாக கூட கொடுக்கும் என்பது பழமொழி. தன்னை நிலைப்படுத்தி கொள்ள, உங்களை வாழ்க்கையை தெளிவுபடுத்தி கொள்வதற்கான வழிகளை காட்டும். நம்ம தப்பான வழிக்கு போனால் கூட அந்த தப்பான வழியிலிருந்து நம்மளை மீட்டெடுத்து நல்ல வழி பாதைக்கு நம்மளை திருத்தி நல்ல மனிதனாக இந்த உலகத்திற்கு வழிகாட்டி எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடியது தான் இந்த வக்ரம். அப்படிப்பட்ட இந்த வக்ரம் அடைவதனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த வழியில் தவறு செய்திருந்தாலும், தன்னை அறியாமல் குற்றப்பாடுகள் இருந்தாலும், குறைகள் இருந்தாலும், பொருளாதாரத்தை இழந்தாலும், தனக்கு தேவையில்லாத வீண் விரயங்களை இழந்திருந்தாலும், இதை எல்லாத்தையும் சரி செய்து ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவெடுக்க உங்களுக்கு ஒரு வழிகாட்ட போகிறார்.
அப்போ இது நல்ல விஷயங்கள் தானே. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் தனம் என்பது இனி வேஸ்ட்டு செலவு குறையும். இப்போ இவ்வளோ காலமாக பார்த்தீங்கன்னா குரு நல்ல இடத்துல இருந்தும் உங்களுக்கு விரயங்கள் அதிகப்படியாக இருந்திருக்கும். இப்போ அந்த விரயங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டாக போகின்றன. அப்போ விருச்சிகராசி அன்பர்களுக்கு இனி விரயம் குறையும். அப்போ வீண் விரயங்கள் குறையும். குழந்தைகளுக்கு நிறைய விரயங்கள்லாம் செஞ்சுருப்பீங்க. குழந்தைகளை ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பீங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க. குழந்தைகளாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகள், அதாவது சுப விரயம் கூட நம்ம எடுத்துக்கலாம். அசுப விரயங்கள் சொல்ல சுப விரயம். ஆனால் சுப விரயமே அதிகப்படியாக ஆகும்பொழுது என்ன, நீங்கள் நினச்சது 10 ரூபா செலவு பண்ணி 10 ரூபாக்குள்ளே நம்ம அந்த விஷயத்தெல்லாம் முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் 20 ரூபால கொண்டு வந்து விட்டுருக்கோம். அப்போ இரட்டிப்பு செலவு கூட நீங்கள் சில நேரத்தில் பண்ணியிருக்கலாம். சில நேரங்களில் நம்ம ஆடம்பர செலவு நம்மளை அறியாமல் செய்யும் பொழுது அது நம்ம குடும்பத்துக்கு வளர்ச்சிக்கு தடைப்படும் என்பதை உணர வேண்டும். அப்படிப்பட்ட இந்த காலங்களில் இந்த வீண் விரயங்களும் இந்த 4-5 மாதங்களாக உங்களுக்கு ஏற்பட்ட வீண் விரயம் இனிமேல் குறைஞ்சிவிடும். அப்போ விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு முடிவு எது எடுத்தாலும் தெளிவாக எடுக்க போகிறீங்க. இதற்கு முன்னாடி ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவு இருந்தாலும் கூட கொஞ்சம் அவசரப்பட்டிருப்பீங்க, கோபங்கள் பட்டிருப்பீங்க, படபடப்பாக இருந்திருப்பீங்க. எதையும் தெளிவுபட உங்களால் எதையும் செய்திருக்க முடியாது. எல்லாமே பட்டும் படாமலும் வெந்ததும் வேவாதுமா இருந்திருக்கும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் லைஃப்பில் நிறைய இருந்திருக்கும். ஃபேமிலிலையும் நிறைய ப்ராப்ளங்கள்லாம் இருந்திருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். அப்போ அந்த முடிவு கிடைப்பது குருவின் வக்ரத்தினால் கிடைக்கும். குருவின் வக்ரம் மூலமாக நிறைய நன்மை கிடைக்கப் போகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்படுங்கள். அப்போது வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தினால் நல்ல வருமானங்கள் கண்டிப்பாக நிறைய கிடைக்கப்பெற போகின்றன. இவனெல்லாம் இழுத்தடிக்கப்பட்ட உங்களுடைய பணம் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவங்களுடைய மகிழ்ச்சி அடைகிற மாதிரி வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய காலமாக இருக்கும். இது எல்லாமே சந்தோஷமான விஷயங்கள் தான். அப்போ நம்ம வருமானங்கள் இரட்டிப்பாக கூட ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ வருமானத்திற்கெல்லாம் குறை இருக்காது. அதே நேரத்தில் குரு பகவான் வக்கரம் அடைவதனால தங்களுக்கு திடீர்னு சில நேரங்களில் எதிர்பாராத குழப்பத்தையும் கொடுப்பாரு, எதிர்பாராத பொருள் நஷ்டத்தையும் உருவாக்குவார். அப்படி இருப்பதனால எச்சரிக்கையோடு செயல்படுங்க. ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். யாரிடமும் பணத்தை கொடுத்து திருப்பி உங்களால் வாங்கவே முடியாதுன்றதை உணர்ந்துருங்க. இந்த நேரத்தில் பணம் கொடுத்தா திருப்பி ரிட்டன் உங்களுக்கு வரவே வராது. அதை கொஞ்சம் உணர்ந்துக்குங்க. சில நேரங்களில் மனைவி மீது சில அன்பு பாசங்கள் குறைந்திருக்கலாம். சிலர் மனைவிக்கு உடல்நிலை உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு கூட நீங்கள் இடைப்பட்ட காலத்தில் செய்திருக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள், இதை மாதிரி சில பிரச்சனைகள் இருந்தால் விடுபடுவதற்கான காலமாக இருக்கும். இப்போ உண்மையை சொல்ல போகணும்னா இந்த குரு வக்ரத்தினால உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிறைய திருப்பங்களை கொடுக்கும். நல்ல மனிதராக உணர போகிறீங்க, நல்லது கெட்டதை அறிந்து வாழ போகிறீங்க. இவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களுக்குள்ளே இருக்கிறவங்களே நீங்கள் தெரியாமல் இருந்திருப்பீங்க. அதையெல்லாம் தெரிந்து உணர்ந்து நீங்கள் வாழக்கூடிய நல்ல காலமாக இருக்க போகுது. அப்படி இருப்பதினால கண்டிப்பாக இது நல்ல விஷயமாக தான் இருக்கும். பெரிய முதலீடு செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் இந்த 4 மாத காலங்களை கொஞ்சம் நிறுத்தி வைங்க. இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபட வேண்டாம். அதில் ஒரு தெளிவான ஒரு முடிவு, ஒரு பிடி கிடைக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். எது நல்லது கெட்டது தெளிவாக ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. ஸோ பர்ஃபெக்டாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு என்னென்ன நம்மள்ட்ட குறை இருக்குது, நிறை இருக்குது அப்படின்றத உங்களை அறியாத விஷயங்கள், தெரியாத விஷயங்களை அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கு குரு பகவான் உறுதுணையாக இருப்பார் என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்படுங்க. நிச்சயமாக அந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களையும் உங்கள் லைஃப்பில் கொடுக்கும் என்பதை மறக்காமல் வாழுங்கள். அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திப்போம். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. நன்றி, வணக்கம்.